சீக்கிரம் போடு.
முன்னாடி போயிருங்க நீங்கள், நான் வந்துடுறேன்.
எல்லா மாடும் போட்டி அடிச்சா கேட்டுக்கிட்டு கடைசி பஸ்ல சீட்டு வாங்கிட்டு வாங்க. எல்லா மாடும் போட்டி அடிச்சா கேட்டுக்கிட்டு கடைசி அந்த பஸ் உள்ள வேறு பல்குக்குள்ள பஸ் இந்த பஸ் பல்குக்குள்ள வேறுங்க, பல்குக்குள்ள வேறுங்க.
கண்காணிப்பாளர்களுக்கு ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் குமரேசன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
ஸ்கூட்டி பைக் உள்ள போயிருங்க, ஸ்கூட்டி பைக்
மாடு அங்கே பின்னாடி வந்துருச்சு. போட்டோம் போட்டும் போட்டும் இழுத்து போட்டோம்.
சீவலப்பேரி ஊர்காட்ட
ஏய்
மொத்தம் 17 வண்டிகள் நடந்து கொண்டிருந்தார். சீவலப்பேரி அருள்மிகு ஊர்காத்த சுடலைமாடசாமி கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
அப்படியே ரைட்டு போனாலே போதும்.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 17 17 வண்டிகள். சீவலப்பேரின் இனிமையான காலை பொழுதினிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. ஓட்டாளிகள் கவனத்திற்கு பாலருக்கு வேகத்தட வேகத்தட பார்.
முதலாவதாக ராசப்பன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சீவலப்பேரி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பேச்சியம்மாள் பெரியருப்பன் கம்பம்.
அப்படியே ஒட்டியே போனேன்.
மூன்றாவதாக டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவதாக குமார் பாண்டியன் செய்துங்க நல்லூரும் பாளையங்கோட்டை என் கண்ணன் வேலம் உள்ளதா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதாயா ஓட்டு. செல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர் உதயம் துரைப்பாண்டியன் நாளன் துள்ளாதா. பார்த்து போனேனே அண்ணே. ஓட்டாளிகள் கவனத்திற்கு பாலம் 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 மாட்டம் சேருங்க அண்ணே. பாலமே மாட்டம் சேருங்க, மாட்டம் சேருங்க. பாலம் பாலம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக திரு துர்காம்பிகா சீவலப்பேரி கொண்டிருக்கின்றார். ஓட்டாளிகள் கவனத்திற்கு பாலமே பாலம் பாலம் பாலம். மாடு பிடிக்காதீங்க, மாட்டம் சேருங்க. பாலம் பாலம் பாலம். அண்ணா டிரைவர் யாரும் தண்ணி ஊத்தாதீங்க. மாடுக்கு தண்ணி ஊத்தா 1000 ரூபாய். முதலாவதாக டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு திருச்செந்தூர் நாலு சொல்லாதா. பைக்கு அட்வான்ஸ் வந்துருங்க. பைக்கு கமிட்டி வண்டியா இருந்தாலும் கொஞ்சம் பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக திரு துர்காம்பிகா சீவலப்பேரி.
அப்படியே போனேன், ஃபஸ்ட்டே போனேன். நான் மவுண்ட் எப்படி அழைச்சிருவான். விட்டுனே விட்டுனே அப்படியே அணைச்சி போனேங்க. அப்படியே போனேங்கிட்ட மாடு வரல, அது வாட்டுக்க போட்டோம். பிரிச்சா நான் சொல்கிறேன், ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க, லைட்டாக ஏறிக்கோங்க.
துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக என் கண்ணன் மாநில தலைவர் வேளாங்குளம். மூன்றாவதாக பேச்சியம்மாள் ராசப்பன் கம்பம்.
ஆ போதும், அப்படியே போய்
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பவர் பேச்சியம்மாள் பெரியருப்பன் கம்பம். நான்காவதாக டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஐந்தாவதாக துரைப்பாண்டியன் நானந்தரா நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர்.
மெல்ல மெல்ல போங்க.
கடுமையான போராட்டம். எஸ்ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர்.
போட்டுனே.
கடுமையான போராட்டம்.
ம், அப்படியே போங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கும் நடந்து கொண்டிருக்கின்றார். முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் மாநில தலைவர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா தீவல பேதியா தினேஷ் முத்து எஸ்ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் தெத்தாரக்குடியா. போடு பேச்சியம்மாள் பெரியப்பன் கம்பமா போட்டுவிட போட்டுவிட மைக்கொண்டு பேச்சியம்மாள் பெரியப்பன் கம்பமா டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி மாவட்ட தலைவரா நெல்லைப்பாடு திருச்செந்தூர் உதயம் துரைப்பாண்டியன் நான்தான் துல்லாபா.
போறேன் அப்படியே.
ராஜினா வாழ இடுங்க அந்த பக்கம் இடுங்க. வா நீ வீட்டுக்கு வா.
அப்படியே அப்படியே மெல்ல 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 போட்டோம். ம், போங்க. முன்னாடி போயிருங்க. ஹார்ன் அடிக்காதீங்க. மெல்ல. ஆ, அப்படியே ஒவ்வொரு மாடுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு மட்டும் போங்க. ம் ம். லைட்டாக முன்னாடி போங்க.
உதயம் துரைப்பாண்டியன் நாலன்
அப்படியே போங்க.
அங்கே ஏறுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தினேஷ் முத்து செக்காரக்குடி எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். இரண்டாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் மாநில தலைவர். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்ட தலைவர். நான்காவதாக டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்ட தலைவர். ஐந்தாவதாக பேச்சியம்மாள் பெரியருப்பன் கம்பம்.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி.
ஆறாவதாக உதய துரைப்பாண்டியன் நாகரத்னம்.
அப்படியே அணைச்சிருங்க. ஆ, அப்படியே போயிருங்க.
அந்த பைக் டூ வீலர் கொஞ்சம் மைக் கட்டி ஒட்டி வாங்க. அண்ணே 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 கொஞ்சம் ஒட்டி வாங்கண்ணே. வக்கீல் முண்டா ஏதாவது சொல்லுப்பா, இது வர சொல்லுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ரேக்லா வண்டியினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குள்ளா முதலாவதாக.
மெல்ல மெல்ல மெல்ல. அண்ணா மெல்ல, மாடை ஒட்டி. ஆ,
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் தினேஷ் முத்து செத்தாரக்குடி எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ரேக்லா வண்டியினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியன் சீவலப்பேரி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட ரேக்லா வண்டி பந்தயத்துடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியன்.
மெல்ல மெல்ல.
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் பேச்சியம்மாள் பெரியப்பன் கம்பம். ஆறாவதாக உதய துரைப்பாண்டியன் நாகங்குளம்.
அப்படியே இந்த டேனிங்கில் அப்படியே ஏறிக்கோங்க.
வளைவு வேகத்தடை. முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக தினேஷ் முத்து செக்காரக்குடி எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
போக்கில் கம்மியாக உரையில கொடுத்து வாங்கிட்டாரு.
நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
பக்கத்துல தான் வராங்க.
ஐந்தாவதாக
அப்படியே இதோட ஏறிக்கோங்க. அப்படியே ஏறிக்கோங்க, ஏறிக்கோங்க, ஏறிக்கோங்க. ஒவ்வொரு மாடும் கேப்பிட்டு கேப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் வீடு.
ஆ
போயிருங்க, முன்னாடி போயிருங்க. போட்டில் பச்சை கொடி வந்துருச்சு. முத மாடு பிரிஞ்சிருச்சு.
பத்து
நல்லா நல்லா நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. போட்டு போட்டு போட்டு.
அவனை தார்க்க மட்டும் குத்துற. ஏன்னா மான தார்க்க மட்டும் குத்த சொல்லுங்க.
வண்டியே வர்றது.
நீங்க நான் போயிட்டு இருப்பேன், நீங்க அப்படி ஊ அப்படிங்க, நான் போயிடுவேன்.
பின்னாடி போங்க, பின்னாடி. இதே மாதிரி கணக்கு வச்சு கணக்கு வச்சு போய்க்கோங்க.
நான் போனேன். வந்துட்டு போயிருங்க அந்த மாதிரி. விரட்டி போனேன். வேண்டாம் வேண்டாம். பேர் என்ன வேலை?
முதலாவதாக இரண்டாவதாக வினீத் முத்து எஸ்ஆர் முத்தையா வெள்ளூர் முன்னாள் ஊராட்சி தலைவர்.
பின்னாடி இழுத்து போயிருந்தானே.
மூன்றாவதாக டாக்டர்
பின்னாடி இழுத்து போயிருந்தேன்.
ஆறாவதாக சந்திரன். எட்டாவதாக
அப்படியே போனேன், அப்படியே
SRI Saraswathi, RI Saraswathi, துணை ஊராட்சி மன்ற தலைவர் மயிலாடுதுறை.
அப்படியே அப்படியே
சுப்பிரமணிய நீச்சாந்த ஓடை.
அப்படியே மெல்லையே போனேன்.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, பஸ் நிக்குது.
மெல்ல மெல்ல, ரொம்ப தூரம் வந்தாச்சு.
இந்த ஆட்டோ நல்லா ஒதுங்க. ஆட்டோ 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 நல்லா ஒதுக்கணும். ஆட்டோ ஆட்டோ ஆடி போவாங்க உங்களா. முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் பினிஷ் முத்து SR Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பந்தயத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியர். ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்த உதவி துறை பாண்டியன் நாலந்துலா ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
ஆறாவதா வந்து கொண்டிருப்பது ஆர் ஐ சரஸ்வதி திலீப் நயினார்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணிய மீசாந்த ஓடை ஓட்டி வருகின்ற சாரதி மறுவாள் குறிச்சி கந்தையா. ஏழாவதாக பேச்சியம்மாள் பெரியருப்பன் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்த் கம்பா. எட்டாவதாக வந்து கொண்டிருப்பது
அப்படியே போங்க. போயிருங்க, அங்கே போயிருங்க. போருங்க, முன்னாடி போங்க.
மாரியம்மன் துணை.
அப்படியே போங்க.
மூன்றாவதாக ஓட்டாளர் கணக்குக்கு வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்ட ரேக்லாவண்டி தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி புல்டான்.
அப்படியே போங்க. அப்படியே ஒதுக்கணும். அப்படியே அப்படியே போங்க.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகன். ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலா திருநெல்வேலி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா. ஆறாவதா வந்து கொண்டிருப்பது ஆறாவதாக ஆர் ஐ சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் சுப்பிரமணிய நீசாந்த ஓடை ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா. ஏழாவதாக பேச்சியம்மாள் பெரியருப்பன் கம்பம் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அரவிந்த்.
போனேன் போனேன் போனேன்.
போட்டு மைக்கட்டி போட்டு மைக்கட்டி போட்டு. முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளா. இரண்டாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளா வேளாங்குளா மாநில தலைவர். இரண்டாவதாக பினிஷ் முத்து செக்காரக்குடி எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வெள்ளூர் வெள்ளூர். மூன்றாவதாக டாக்டர் கிருஷ்ணா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியன் மாவட்ட தலைவர் திருநெல்வேலி மாவட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியன். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துணை பாண்டியன் நாலாங்குளா. ஆறாவது.
வந்து கொண்டிருப்பது ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் சுப்பிரமணியன் சார்ந்த ஓடாடு.
லைட்டாக முன்னாடி போ.
ஏழாவதா வந்து கொண்டிருப்பது காட்சி ஓட்டுற மாடு ரெண்டு பேரும் காட்சி வருது. சீனி பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற மாயாண்டி வழி சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் சங்கரப்பேரி. பாலம்னே பாலம் ஓட்டானில் கவனத்திற்கு பாலம்னே பாலம் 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 பாலத்துல கவனமா வாங்கினே மாடு வழுக்கும்னே பாலத்துல கவனமா வாங்கினே. முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் முதலில் கொடியடைந்து முதலாவதாக. இரண்டாவதாக பினிஸ் முத்து செக்காரக்குடி எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியார். நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியார். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு உதய துரைப்பாண்டியன் நாண்டன் துள்ளாமா ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் சுப்பிரமணியன் கிச்சாந்த ஓடையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ரேக்லாவண்டி பந்தயத்துடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க. வீடியோ வண்டி கம்பு கட்டின மாடு ஓட்டுவாங்க. வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க. என்ன சொன்னா வரலம்னே. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ரேக்லா வண்டி பந்தயத்துடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சீக்கிலிவட்டி மதையானை முருகன்.
அப்படியே நான் போட்டு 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 இழுத்து போனேன், இழுத்து போனேன்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் வினீத் முத்து செக்காரக்குடி எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு சேவிய. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்ட ரேக்லா வண்டி பந்தயத்துடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன்
மாடை இழுக்குங்க. ஸ்டார்டிங் எடுத்து போய்க்கிறேன். அப்படியே ஸ்லோ போங்க.
நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா ஆர்.ஐ. சரஸ்வதி திலீப் ஊராட்சி மன்ற தலைவர் நயினார்புரம் சுப்பிரமணியன் ஈச்சாந்த ஓடையா. திருநெல்வேலி மாவட்ட ரேக்லாவண்டி பந்தயத்துடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியனா துரைப்பாண்டியன் நாடன் சொல்லாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்டு. முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம்
போட்டுங்க.
நோக்கி முதலாவதாக
அப்படியே அப்படியே ஒதுக்கி அப்படி ஒதுக்க அப்படியே
எம் கண்ணன் வேளாங்குளம் ரேக்லா வண்டி பந்தயத்துடைய மாநில தலைவர் திருநெல்வேலி மாவட்டம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் முத்து.
போயிரு மொத மாட்டு போயிரு.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்ட ரேட்னாவதி பஞ்சாயத்துடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி காசி பாண்டியா.
இன்னும் அங்கிட்டு மொத மாட்டு போயிரு, உள்ள போயிரு. இன்னைக்கு ஆடு பழிது.
எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா வெள்ளூர். மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டி நினைவாக பாலமாதூர் சி எம் சசிரா.
அப்படியே அப்படியே ஓட்டு போயிடு.
நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக
மாடு வருதுனே, மாடு வருது.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி காஞ்சி பாண்டியன்.